திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாகிய அபீதபுஜாம்பாள் அம்பா சமேத அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய திருவருளினாலும், பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும், தென்சேரிமலை ஆகமண்ணா அவர்களுடைய அனுகிரகத்தினாலும், குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் இன்றைய சிவஞான சிந்தனையிலே சிவாலயங்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய திருவாக்கின்படி, திருக்கோயில் இல்லாத திருவில் ஊரும், திருவெண்ணீர் அணியாத திருவில் ஊரும், பருக்கோடி பத்திமையார் பாடா ஊரும், பாங்கினோடு பலதளிகள் இல்லா ஊரும், விருப்போடு வெண்சங்கம் ஊதா ஊரும், விதானமும் வெண்கொடியும் எல்லா ஊரும், அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும், அவையெல்லாம் ஊரல்ல அடவிகாடே என்பது நாவுக்கரசு சுவாமிகளுடைய அருள்வாக்கு. அதன்படி முன்னே நம்மளுடைய பாரத தேசத்திலே சிவாலயங்கள் வேத சிவாகமங்களிலே விதிக்கப்பட்டபடி ஆலயங்கள் நிர்மாணம் செய்யப்பட்டன. அப்படி ஆலயம் அமைப்பதற்கு முன்னர் தகுந்த காலமும் சுப சகுனமும் பார்த்து நிலத்தை தேர்ந்தெடுத்தல், அதன் தராதரத்தை ஆராய்தல், பிரவேச பலி, நிலத்தை உழுதல், சங்குத்தாபனம், பதவின்யாசம், வாஸ்து சாந்தி ஆகிய இவை அனைத்தையும் ஆகமங்களிலே கூறியவாறு தகுந்த சிவாச்சாரியார்களை கொண்டு செய்ய வேண்டும், செய்தார்கள். இப்படி ஆலயம் கட்டுவதற்குரிய நிலத்தை புனிதப்படுத்திய பிறகு கால்கோள் விழாவை செய்தார்கள். அது எப்படி என்றால், கட்டிடம் கட்டுவதற்கு நிலத்தை அகழ்ந்த பிறகு அகழ்ந்த இடத்தில் செய்யப்படும் செயலுக்கு கருப்ப நியாசம் என்று பெயர். கருப்ப நியாசத்தோடு கூடிய இடம் எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியதாக ஆகும் என்று காமிகாகமம் கூறுகிறது. அந்த கருப்ப நியாசம் என்பது என்னவென்றால், பொன்னாலோ வெள்ளியாலோ செம்பாலோ தகுந்த மரத்தாலோ ஒரு பேழையை செய்து அதனை பஞ்சகவியத்தால் தூய்மை செய்ய வேண்டும்.
செய்த பிறகு அந்த பேழையிலே அக்ஷர நியாசம், திரவிய நியாசம், மூலவருக்க நியாசம், அட்டமங்கல நியாசம், நவரத்ன நியாசம், தானிய நியாசம், உலோக நியாசம், மூலிகை நியாசம், அட்டகந்த நியாசம் முதலான பல வகை நியாசங்களை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தாற் போலே சமுத்திரமண், ஆற்றுமண், குளத்து மண், தர்பை புல்லுக்கு கீழே இருக்கக்கூடிய மண், புற்று மண், நண்டு வலை மண் முதலான மண் வகைகளையெல்லாம் பேழையிலே வைக்க வேண்டும். பிறகு முறைப்படி பேழையை பூசித்து பலி கொடுத்து அகழ்ந்த இடத்தில் ஆலய துவாரத்திற்கு தென்புறமாக புதைக்க வேண்டும். இந்த செயலுக்கு கருப்பன்யாசம் என்று பெயர். இதைத்தான் முன்னே ஆலயங்கள் கட்டுவதற்கு வேத சிவாகமங்கள் முறைப்படி ஆதிசைவ பெருமக்கள் எல்லாம் அந்த நூலிலே விதிக்கப்பட்டபடி செய்தார்கள். அதற்கு மேலே ஆலயம் நிறுவப்பட வேண்டிய வடகிழக்கு, வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு என்னும் திசைகளுள் ஏதாவது ஒன்றில் பாலாலயம் அமைத்து வழிபட்ட பிறகே மூலாலயத்திற்கான கட்டிட வேலைகளை மேற்கொள்ள வேண்டும். பின்பு உபபீடம், அதிட்டானம், பாதம், பிரஸ்தரம், கோஷ்டம், பஞ்சரம், கர்ணகூடம், வேதிகை களம், சிகரம், தூபி எனப்படும் அங்கங்களை உடையதாகவும் பிரகாரங்களை உடையதாகவும் ஆலயத்தை அமைக்க வேண்டும். அதற்கு மேலே கோவில்களின் அமைப்பை காமிகாகமம் கூறுகிறது. மேரு, ரம்மியம், மந்திரம், ருஷமாலி, தியுமணி, சந்திரசேகரம், மாலியவான், பாரியாத்திரை, ரத்னசீர்ஷம், தாதுமான், பஞ்சகோஷம், புஷ்பகாசம், ஸ்ரீகரம், ஸ்வஸ்திகம், மகாபத்மம், பத்மகூடம் எனப்படும் 16 வகையான கோவில்கள் அமைப்பை காமிகாகமம் கூறுகிறது. இத்தனை வகையான கோவில்கள் ஆகமங்களிலே குறிப்பிடப்படுகிறது. அதற்கு மேலே நாகரம், வேஷரம், திராவிடம் எனப்படும் விமான வகைகளை பற்றியும் கூறுகிறது. விமானங்களுக்கு இத்தனை 3 வகையான வகைகளை பற்றி ஆகமங்கள் எடுத்துரைக்கிறது.
சாலாகார சிரோகோபுரம், மண்டபாகார சிரோகோபுரம், லூபாகார சிரோகோபுரம், சந்திராகார சிரோகோபுரம் எனப்படும் கோபுர வகைகளை பற்றியும் கூட ஆகமங்கள் விவரித்து கூறுகின்றன. அந்த வகையிலேதான் முன்னே நம்மளுடைய தேசத்திலே இருக்கிற ஆலயங்கள் எல்லாம் இப்படிதான் கட்டினார்கள். அதற்கு மேலே ஆலயம் என்பது எல்லாம் ஒடுங்கும் இடம் என்று பொருள். எல்லோரும் ஒருங்கக்கூடி கடவுளை வழிபடுவதற்கு இடமாக உள்ளது ஆலயம். ஆ என்பது பசுவையும் லயம் என்பது ஒடுக்கத்தையும் குறிக்கும். பசு என்பது ஆன்மா, அதாவது உயிர்கள். ஆன்மா தனது மும்மலங்களிலிருந்து நீங்கி இறைவனிடம் ஒடுங்குவதற்குரிய இடமாக விளங்குவது ஆலயம். இறைவனுக்கு உரிய இருப்பிடமாக திகழ்வது என கூறப்படும் விளக்கமும் உண்டு. உடம்பினை இருப்பிடமாக கொண்டு உயிர் விளங்குவது போன்று ஆலயத்தை இருப்பிடமாக கொண்டு ஆண்டவன் விளங்குகின்றார். இந்த மேலே சொல்லப்பட்ட வேத சிவாகம முறைப்படி கட்டப்பட்ட ஆலயங்களிலே இறைவன் அங்கே உரைகின்றார். அது தோல், குருதி, இறைச்சி, எலும்பு, மஜ்ஜை, மேதஸ், சுக்கிலம் எனப்படும் எழுவகை தாதுக்களால் உடல் அமைக்கப்பட்டிருப்பது போன்று ஆலயமும் செங்கல், வெண்கல், கருங்கல், நீரு, மணல், நீர், காரம் எனப்படும் 7 வகை பொருள்களாலும் கட்டப்படுகிறது. ஆலயத்தினுடைய தத்துவங்களை ஆகமங்களிலே இருக்கப்பட்ட இந்த நல்ல செய்திகளை எல்லாம் கேட்பதற்கு நாம் பல கோடி பிறவிகளிலே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இப்பொழுது ஆலயங்கள் எப்படி கட்டப்பட்டது என்பதை கூறுகின்ற ஞானாசிரியர்கள் குறைவு. அதனாலேதான் ஆலயங்கள் எப்படி கட்டப்பட்டது என்பதை கூட அறியாத மக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதற்கு மேலே ஆலயத்தை ஒரு மனித வடிவமாக கொண்டால் கருப்பக்கிரகம் என்பது சிரசு, அர்த்த மண்டபம் என்பது கழுத்து, மகாமண்டபம் என்பது மார்பு, யாகசாலை என்பது நாபி, கோபுரம் என்பது பாதம். மற்றொரு வகையில் ஆலயம் என்பதை உடலாக கொண்டால் கோபுரம் என்பது வாய், நந்தி என்பது நாக்கு, கொடிமரம் என்பது உள்நாக்கு, தீபங்கள் என்பன பஞ்ச இந்திரியங்கள், கருப்பக்கிரகம் என்பது இதயம், சிவலிங்கம் என்பது உயிர்.
கருப்பக்கிரகத்தை அடுத்துள்ள பிரகாரம் அந்தர்மண்டலம் என்றும், அதை அடுத்துள்ள பிரகாரம் அந்தர்காரம் என்றும், அதற்கு அடுத்திருப்பது மத்தியகாரம் என்றும், அதனை அடுத்து இருப்பது மாயாதா என்றும், அதற்கு வெளியே இருப்பது மகா மரியாதா என்றும் கூறப்பெறும். மகா மரியாதா முதற்கொண்டு அந்தர்மண்டலம் வரை 5 பிரகாரங்கள் என கணக்கிடுவதும் உண்டு. அந்தர்மண்டலத்தை நீக்கி மகா மரியாதா முதல் கருப்பக்கிரகம் வரை 5 பிரகாரங்கள் என கூறுவதும் உண்டு. காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குணசரீரம், சூக்கும சரீரம், தூல சரீரம் என ஆன்மாவிற்கு 5 வகையான உடல்கள் இருக்கின்றன. காரண சரீரம் ஆனந்தமய கோஷம் என்றும், கஞ்சுக சரீரம் விஞ்ஞானமய கோஷம் என்றும், குணசரீரம் மனோமய கோஷம் என்றும், சூக்கும சரீரம் பிராணமய கோஷம் என்றும், தூல சரீரம் அன்னமய கோஷம் என்றும் கூறப்பெறும். மகா மரியாதா முதலான 5 பிரகாரங்களும் அன்னமய கோஷம் முதலான 5 கோஷங்களையும் குறிக்கும். ஐந்தாவது பிரகாரத்தை நோக்க நான்காவது பிரகாரம் நுண்மையானது. அவ்வாறே அன்னமய கோஷத்தை நோக்க பிராணமய கோஷம் நுண்மையானது. இவ்வாறே மற்றைய பிரகாரங்களையும் கோஷங்களையும் ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டும். காரண சரீரமாகிய ஆனந்தமய கோஷம் மிக மிக நுண்மையானது. கருப்பக்கிரக ஆவரணமும் அவ்வாறே மிக நுண்மையானது. சரீர தத்துவமே ஆலய தத்துவம் என்பது உண்மை. 3 பிரகாரங்கள் மட்டும் உள்ள ஆலயங்களில் அவை தூல சரீரம், சூக்கும சரீரம், காரண சரீரம் எனும் மூன்றையும் குறிக்கும். 2 பிரகாரங்கள் இருக்கின்ற கோவில்கள் தூலம், சூக்குமம் என்னும் 2 சரீரங்களை குறிக்கும். ஒரே பிரகாரம் இருப்பின் அவ்வொன்றில் 5 சரீரங்களும் அடங்கும். இப்படியாக வேத சிவாகமங்களிலே சொல்லப்பட்டபடி ஆலயத்தினுடைய அனைத்து அமைப்புகளையும் சிவபெருமான் அருளிய வண்ணம் நம்மளுடைய அறிவிற்கு உட்பட்டு கட்டுவது ஆலயம் அல்ல. நம்முடைய தேகத்தையே நாம் நினைத்தது போல் அமைக்க முடியாது. அப்படி இருக்க எல்லாம் கடந்து நிற்கின்ற பரம்பொருளாகிய சிவபெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற அந்த ஆலயத்தை எப்படி கட்ட வேண்டும் என்பதை வேத சிவாகமங்களிலே ஆகமங்களிலே குறிப்பிட்டபடிதான், சொல்லப்பட்டபடிதான் நம்மளுடைய முன்னோர்களும் அரசர்களும் பல முனிவர்களும் ரிஷிகளும் கட்டினார்கள் என்கின்ற இந்த ஞான உபதேசத்தை இன்று நாம் கேட்பதற்கு நமக்கெல்லாம் திருவருள் கூட்டியது என்று சொல்லி, மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்று இறைவனுடைய திருவடியை பிரார்த்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.